செய்யணும். நாம் நம்மை பொறுத்தவரை எல்லா வாக்காளரையும் கொண்டு வந்து 18 வயசுக்கு மேல யார் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் இந்த உரிமையை கொடுக்கணும். அவர்களை வாக்காளர் பட்டியலை கொண்டு வரணும். தவறான நபர்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் நீக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய ஒரே ஒரு நோக்கம். அதற்காகத்தான் தருண்ஜுத்தி அவர்கள், நம்முடைய அரவிந்த் மேனன்ஜி அவர்கள், சுதாகர் ரெட்டிஜி அவர்கள் நம்முடைய தலைவர்களோடு இங்கே இணைந்திருக்கின்றார்கள். அதனால் இதை இன்னும் சிறப்பாக நாம் கையில் எடுத்து வெற்றிகரமாக டிசம்பர் 4ஆம் தேதி வரை இன்னும் ஃபார்ம் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா அதையும் பண்ணணும். அதே நேரத்தில் ஆன்லைன் ப்ராசஸ் நிறைய பேர் இன்னைக்கு ஆன்லைன்ல பண்ணிருக்கீங்க. ஆன்லைனும் மிக எளிதாக இருக்கிறது, ரொம்ப எளிதா இருக்கு. ரொம்ப ஈஸியா பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஆன்லைன்ல இல்லை. உங்க மொபைல் நம்பரை மாத்தலாம், உங்க பேரை மாத்தலாம், அட்ரஸை மாத்தலாம், தொகுதியை மாத்தலாம், சின்ன சின்ன கரெக்ஷனை மாத்தலாம். எல்லாமே ஒரு மொபைல் நம்பர் OTP வச்சு நீங்க எல்லாமே செஞ்சிடலாம். அதுவும் ஆன்லைன்லும் செய்ய முடியும். அதனால நம்முடைய BLA 1 நம்முடைய அலுவலகத்துல ஆஃப்லைன் ஃபார்ம் கொடுக்குறோம்.
எவ்வளோ நேரம்ண்ணா?
அதே நேரத்துல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னா அங்க நீங்க ஒரு ஹெல்ப் டெஸ்க் மாதிரி திறந்து ஒரு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல அர்பன் ஏரியால ஒரு லேப்டாப்போடு நம்முடைய நண்பர்களுக்கு பயிற்சி கொடுத்து, அடுத்த இன்னும் நமக்கு 9-10 நாட்கள் இருக்கு, ஒரு லேப்டாப்போடு பயிற்சி கொடுத்து ஒரு அர்பன் ஏரியால அவங்க உட்கார்ந்து ஹெல்ப் சென்டர் போட்டு I'm here to ஹெல்ப்னு ஒரு சென்டர் போட்டு உதவி செய்வதற்காக இருக்கின்றேன் என்று ஆன்லைன்லயும் டக் டக் டக்குன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு மொபைல் நம்பர் OTP வரும், ஆதார் ஆத்தென்டிகேஷன் இணைக்கணும். அதுவும் ரொம்ப எளிதான வேலை. அதனால் நம்முடைய தலைவர்கள் சென்னை போன்ற ஒரு பகுதியில அப்பார்ட்மெண்ட்ல எத்தனையோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
எவ்வளோண்ணா?
நிறைய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போவதற்கான முயற்சி எடுங்க. காமன் ஏரியால உட்கார்ந்து ஆன்லைன்ல அந்த வசதிகளை பண்ணுங்க. டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும், போட்டோ அப்லோட் பண்ணணும், எல்லாமே ஈஸி தான், எதுவுமே கஷ்டம் இல்லை. அதற்கான பயிற்சியும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்லைன் எப்படி பண்றது, ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு 10-15 இடத்துல அர்பன் ஏரியாவை ஆன்லைன்ல நீங்க பண்ணிருங்க.
ஏய், மறக்காங்க.
ஆஃப்லைன் ஃபார்ம் வாங்குறோம், நம்ம ஃபார்மை கொண்டு போய் கொடுக்குறோம், அதற்கான பிரச்சனை இல்லை, அதையும் நீங்க செய்யணும்.
சரியா சரியா சரியா.
அதே நேரத்துல எல்லா BLO நீங்க தொடர்புல இருக்கணும், அதையும் நீங்க செய்யணும். அதே நேரத்துல டிசம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு அதை கண்ணும் கருத்துமா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும். அதற்காகத்தான் நம்முடைய பொன்னாரையா அவர்கள், நம்முடைய குழு அவங்க இந்த டைரி கொடுத்திருக்கிறாங்க. இந்த டைரியை பொறுத்தவரை ஒரு ஒரு நாளும் கூட நாம் என்ன பணி செய்கின்றோம் என்பதை எதிர்பார்க்கிறாங்க.
அண்ணா வாங்கண்ணா. ஜி வாங்க.
அதனால இந்த டைரியும் நீங்கள் முறையாக பயன்படுத்தி கொண்டு இந்த டைரி முழுமையா நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க, தேர்தலுக்கு முன்பு இதை கேசவநாயகி அவங்க இந்த டைரியை பாக்குறாங்கன்னா நமக்கு இன்னைக்கு அக்கௌண்டபிலிட்டி, வேற அக்கௌண்டபிலிட்டி இல்லை. அதனால முறையாக BLA 1 இந்த டைரியை நீங்க
அண்ணா போதுண்ணா, ப்ரெஸ் வெளியே வந்துருங்கண்ணா.